கடைசி சில நாட்களாக இஸ்ரேல் நம் பலஸ்தீன் சகோதரர்களுக்கு மீதான கொடுமையை எவ்வளவு கொடூரமாக செய்கிறது பாருங்கள். எந்த இரக்கமுமின்றி பெண்கள், குழந்தைகள் என யாரையும் விட்டு வைக்காமல் கொலைகள் நடக்கின்றன. காசாவிலிருந்து வரும் அந்த காட்சிகள் யாருடைய மனத்தையும் உடைத்துவிடும் அளவுக்கு வலி தருகிறது. அந்த வேதனையின் நடுவில் காசாவின் அல் ஷிஃபா மருத்துவமனையில் எடுத்த ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவி எல்லோரையும் கண்ணீரில் ஆழ்த்தியது. சுவரில் எழுதப்பட்ட கடைசி வரிகள், அப்படித்தான் அந்த படம் அழைக்கப்பட்டது. இஸ்ரேல் படைகள் அங்கிருந்து பின்வாங்கிய போது மருத்துவமனை முழுவதும் சிதைந்த நிலையில் இருந்தது. எல்லா மருத்துவ உபகரணங்களும் நாசமாக்கப்பட்டிருந்தன. சுமார் 400 பொதுமக்கள் பல நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டு ஒருவருக்கொருவர் கொடுமைப்படுத்தப்பட்டதாக செய்திகள் வந்தன. அந்த துயரமான நேரத்தில் மரணத்தை எதிர்நோக்கிய மக்கள் மருத்துவமனையின் சுவரில் எழுதிய சில வரிகள் பின்னர் ஊடகங்களின் கேமராவில் பதிவானது. அவர்கள் எழுதியிருந்தது இதுதான்: அல்லாஹுவுக்கே புகழ். உம்மா, நான் களைத்து விட்டேன். இருந்தாலும் எந்த நிலையிலும் அல்லாஹுவுக்கு புகழ். படைத்தவர் விரும்பினால் நிச்சயம் நாங்கள் வெளிவருவோம். நாங்கள் நம்பிக்கை இழக்க மாட்டோம். எனது உள்ளத்தின் வலி மலைகளுக்கு கூட தாங்க முடியாத அளவு. அல்லாஹுவே, உன் அடியார்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. உம்மா, கன்னத்தில் வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு இதை எழுதுகிறேன். உங்களை மிகவும் நினைக்கிறேன். மருந்துக்கும் சுதந்திரத்திற்கும் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கண்ணீரும் வலியும் மட்டுமே எங்களிடம் உள்ளது. அல்லாஹுவை சாட்சி வைத்து சொல்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன். எங்கள் அனைவரும் கொல்லப்பட்டோம். இனி சொர்க்கத்தில் நாம் மீண்டும் சந்திப்போம். இதை கேட்டு யார் மனம் கலங்காமல் இருப்பார்? யார் கண்ணீர் வைக்காமல் இருப்பார்? இதைவிட வேதனையான வார்த்தைகள் இருக்க முடியுமா? ஆனால் அதற்கும் நடுவில் பாருங்கள், அவர்கள் தங்கள் நம்பிக்கையை கைவிடவில்லை. வலியிலும் சோதனையிலும் கூட அவர்கள் அல்லாஹுவை புகழ்கிறார்கள். இதுதான் பலஸ்தீன் மக்களின் உண்மை முகம். இதுதான் அவர்களின் உறுதியான ஈமான். எத்தனை யூத சயோனிஸ்டுகள் வந்தாலும் அந்த நம்பிக்கையையும் தைரியத்தையும் வெல்ல முடியாது. நபி முகமது அவர்கள் சொன்னது போல, பலஸ்தீன் மக்கள் புன்னகை காணாமல் இந்த உலகம் முடியடையாது. அந்த தீர்க்க தரிசனம் ஒரு நாள் நிச்சயமாக நிஜமாகும். அல்லாஹ் நம் பலஸ்தீன் சகோதரர்களுக்கு அமைதியும் பாதுகாப்பும் அருளி அவர்களை தனது கருணையால் காத்தருளட்டும்.